வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட நெல்லை மக்களுக்கு தமிழ் சேவா சங்கம் சார்பில் நிவாரண உதவி. நெல்லையில் தாமிரபரணி வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நேரில் சென்று தமிழ் சேவா சங்கத்தின் நிறுவனர் ஞான சரவணவேல் அறிவுறுத்தலின்படி மாநில மக்கள் தொடர்பு அலுவலர் எம். ராஜேஷ் அவர்களால் வீட்டு உபயோகப் பொருட்கள் அடங்கிய 1500 தொகுப்பு சிந்துபூந்துறை, மணிமூர்த்தீஸ்வரம், புதுகிராமம், பாளையங்கோட்டை, கேடிசி நகர் ஆகிய இடங்களில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தமிழ் சேவா சங்கத்தின் நிர்வாகிகள் இ. Prakashraj, S. Kalaisarathi, R. Satishkumar, R. Devendran, R. Boopalan மற்றும் தன்னார்வலர்கள் மீனாட்சி, லட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முன்னீர்பள்ளம் அதை அடுத்து உள்ள புது கிராமம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மழை வெள்ளத்தினால மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதை வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு சரி செய்யும் அப்படின்னு நினச்சி வந்து நம்ம தமிழ் சேவா சங்கத்திலேருந்து மாநில மக்கள் தொடர்பு அலுவலர் திரு ராஜேஷ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்களுக்குள்ள பொருட்கள், நிவாரணப் பொருட்கள்லாம் வரப்போகுது. ஸோ அவங்க வந்து இந்த சேவை இங்கே மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து தூத்துக்குடியில் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீவைகுண்டத்தில் தங்கியிருந்து ஒரு 3 நாட்கள் தங்கியிருந்து ஒரு 50,000க்கும் மேற்பட்ட உணவு அளிச்சிருக்காங்க, பொருட்கள், நிவாரணப் பொருட்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்தாப்புல இதை முடிச்சுட்டு கன்னியாகுமரி போக போகிறாங்க. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட அனைத்து இடங்கள் 4 மாவட்டங்களையும் டார்கெட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்னெல்லாம் இந்த இங்கே வந்து பொருட்கள் என்னெல்லாம் நிவாரணப் பொருட்கள் வரப்போகுதுங்க?
மக்களுக்கு வந்து நாங்கள் வந்து அவங்களுடைய உணவுப் பொருட்கள் மற்றும் மளிகை பொருட்கள், அவங்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு, உணவு சார்ந்த தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கும்படி மரியாதைக்குரிய எங்களுடைய நிறுவன அறங்காவலர் திரு ஞான சரவணவேல் ஐயா அவர்கள் முதல் கட்டமாக இந்த பணியை எங்களுக்கு முதலாவதாக நாங்கள் வந்து உணவு கொடுத்தோம். அடுத்த கட்டமாக அவங்களுக்கு தேவையான மளிகை பொருட்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து அடுத்த கட்டமாக எங்களுடைய அறங்காவலர் அவர்கள் வந்து எந்தெந்த வீடுகள் இடிஞ்சிருக்கு, இடிஞ்ச வீடுகளை கணக்கெடுக்க சொல்லியிருக்காங்க. அதையும் நாங்கள் கட்டி எழுப்பி தருவதற்கான ஒரு முயற்சியோடு இருக்கோம், நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஐயா, நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஸ்ரீவைகுண்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 உணவுகள் கொடுத்துருக்கீங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக வந்து நிவாரணப் பொருட்கள் கொடுக்க போகிறீங்க. நீ ஒரு 3 நாள் தங்கியிருந்து களத்தில் இருந்து அந்த இடத்த பார்த்தீங்க. எங்களுக்கு நாங்கள் நேராக போய் பார்க்கும்போது ஒரு தீவு மாதிரி அது இருந்தது. ஸ்ரீவைகுண்டமே ஃபுல்லாக மூழ்கி தீவு மாதிரி இருந்தது. ஏரல் இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு. நீங்கள் எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் நேரடியாக சென்று என்னெல்லாம் செஞ்சீங்க?
நாங்கள் வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 6 நாட்களுக்கு மேலாக அங்கே தங்கியிருக்கோம். 3 நாளுங்கிறத நாங்கள் திருத்திக்குமாறு கேட்டுக்கிறேன். 6 நாட்களுக்கு மேலாக அங்கே நாங்கள் தங்கியிருக்கோம். குறைந்தபட்சம் 50,000 நபர்களுடைய பசியை போக்கும் அளவிற்கு எங்களுடைய நிறுவனர் அவர்கள் அதை வந்து நம்ம கட்டாயமாக செஞ்சே ஆகணுன்ட்டு சொல்லியிருந்தாங்க. முதல்ல உள்ளபடியே நாங்கள் வந்து இந்த பகுதிக்கு ஸ்ரீவைகுண்டம் பகுதிக்கு போகும்போது அது வந்து உள்ளே போகிறதுக்கே ஒரு அதற்கான சூழலே இல்லை. ரொம்ப சிரமப்பட்டு தான் நாங்கள் அந்த பகுதிக்குள்ளே போனோம். நாங்கள் உள்ளே போன பிறகு அங்கே நாங்கள் உடனடியாக வந்து மக்கள் வந்து வெள்ளத்தினால பல பகுதிகளில் வந்து அரசாங்கத்தின் மூலியமாகவும் கொண்டு போய் தங்க வச்சுருந்தாங்க. போதுமான அளவுக்கு அவங்களுக்கு உணவும் தண்ணீரும் இல்லைங்கிறத உடனடியாக தெரிஞ்சுக்கிட்டோம். அதற்கான முன் ஏற்பாடோட தான் நாங்கள் வந்திருந்தோம். ஏன்னா ஏற்கனவே எங்களுக்கு சென்னை பகுதிகளில் வேலை செஞ்சதால் அந்த அனுபவம் எங்களுக்கு இருந்தது. முதல்ல வந்து தண்ணீரும் உணவும் அவசியங்கிறதால அதற்கான தேவைகளை நாங்கள் வந்து துரிதமாக செஞ்சுக்கிட்டே இருந்தோம், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம். ஓரளவுக்கு சூழல் இப்போ வந்து மக்கள் தங்களுடைய வீடுகளிலேயே சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சூழல், இயல்பான சூழல் வந்திருக்கிறதால அடுத்த கட்டமாக எங்களுடைய நிறுவன அறங்காவலர் திரு ஞான சரவணவேல் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி நிவாரணப் பொருட்கள் கொடுத்து அவங்களே அவங்கள சமைச்சு சாப்பிட்ற அந்த சூழல் இருக்கிற காரணத்தால் நிவாரணப் பொருட்களை வழங்கிட்டு இருக்கோம், ஏற்படுத்திட்டு இருக்கோம்.
இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க அந்த அதாவது 50,000 பேருக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணீங்க, 6 நாட்கள் தங்கியிருந்தீங்கன்னு சொல்லி. ஸோ அந்த நேரத்தில் வந்து உணவும் தண்ணீரும் கிடைக்கலங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறீங்க. அரசு அப்போது வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் மந்தமாக வேலை செய்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? ஏன்னா வந்து சென்னையில் வந்து 34 சென்டிமீட்டர் தான் மழை பதிவு. இங்கே திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 94 சென்டிமீட்டர், காயல்பட்டினத்தில் 94 சென்டிமீட்டர், 68 சென்டிமீட்டர் திருச்செந்தூரில், 63 சென்டிமீட்டர் ஸ்ரீவைகுண்டத்தில், திருநெல்வேலியில் 51 சென்டிமீட்டர். இந்த மாதிரி அதிகமான மழை ஒரு வருடம் பொழியக்கூடிய மழை வந்து ஒரே நாளில் பொழிஞ்சு தள்ளிட்டு, ஸோ இதில் வந்து அரசாங்கம் இன்னும் ரொம்ப துரிதமாக ஸ்பீடாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நினைக்கிறீங்க?
எதிர்பார்ப்புக்கு எட்டாத ஒரு மழை பெஞ்சிருக்கிறதால அதை அரசாங்கம் முன்கூட்டியே கணிச்சிருக்கணும். குறிப்பாக மாநில அரசாங்கம் அதை கணிச்சிருக்கணும். எங்களை மாதிரி தன்னார்வலர்களுக்கு இது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், முன் ஏற்பாடுகள்லாம் தெரிய வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் அரசாங்கத்துக்கு அது தெரிஞ்சிருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. மக்களை காக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. பொதுவாக மக்கள் வந்து அரசாங்கத்தை தான் முதல்ல வந்து எதிர்பார்ப்பாங்க, அரசாங்கத்தின் மீது தான் கோவப்படுவாங்க. எனவே மக்களின் கோபம், மக்களின் எதிர்பார்ப்பு எல்லாமே அரசை நோக்கி இருப்பது வந்து அது கட்டாயமான இயல்பான ஒன்று தான். அதனால் வந்து அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் துரிதமாக செயல்பட்டிருக்கலாம். இருந்தாலும் அரசு ஊழியர்கள் சிறப்பாக தான் செயல்பட்டாங்க. முன்கள பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் அவங்களால் இயன்ற அளவுக்கு அவங்கவுங்க அவங்களுடைய பணிகளை செய்தார்கள் என்றே நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் அவங்கள குறை சொல்லுவதை விட்டுவிட்டு எங்களால் முடிந்த அளவுக்கு எங்கள் அறங்காவலரின் வழிகாட்டுதலின்படி இந்த மக்களுக்கு என்னென்ன உதவிகளை நாங்கள் செய்யலாம், என்னென்ன வழிகளில் அரசாங்கத்திற்கு உதவியாக இருக்கலாம், அல்லது அரசாங்கம் போக முடியாத அரசாங்கத்திற்கு தெரியாத பகுதிகளுக்கு நாம் சென்று உதவலாம் என்பதை மட்டுமே நாங்கள் மையமாக கொடுத்து செயல்படுகிறோம்.
சார், இப்போ நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை அந்த வீடு இடிஞ்சவங்களை கணக்கில் எடுத்து அடுத்த நீங்கள் கட்டி கொடுக்க போகிறோம்னு சொன்னீங்க. உங்களை ஒரு பிளான் வச்சுருப்பீங்க. இப்போ 50,000 உணவு பொட்டலங்கிற மாதிரி அங்கே வந்து ஒரு பிளான் ஏதாவது டார்கெட் வச்சிருக்கீங்க. இத்தனை வீடு நாங்கள் கட்டி கொடுக்கலாம், இல்லை நாங்கள் எத்தனை வீடு கட்டி கொடுக்கலாம், அந்த மாதிரி எதுவும் வச்சுருக்கீங்களா?
இல்லை, அந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணி நாங்கள் எதுவுமே செய்கிறது கிடையாது. குறைஞ்சபட்சம் நாங்கள் உள்ளே வரும்போது ஒரு 20,000 பேர் 25,000 பேருக்கு உணவளிக்க வேண்டிய தேவை இருக்கும் அப்படிங்கிற சூழலில் தான் நாங்கள் வந்தோம். ஆனால் இங்கே இருக்கிற சூழலை பார்க்கும்போது திருநெல்வேலியில் ஒரு டீம் செயல்பட வேண்டியதாகி போச்சு, தூத்துக்குடிக்கு ஒரு தனி டீம் அனுப்பிச்சாச்சு, கன்னியாகுமரிக்கு ஒரு தனி டீம், தென்காசிக்கு ஒரு தனி டீம். இப்படி போகும்போது நம்ம மக்களின் தேவைகளை நோக்கி தான் நம்மளுடைய செயல் திட்டத்தை மாற்ற வேண்டியிருக்கே ஒழிய நாம் முன்கூட்டியே ஒரு முன்னேற்பாடு பண்ணிவிட்டு இதை தான் செய்யணும் அப்படின்னு ஒரு செயல் திட்டம் கிடையாது. எத்தனை வீடுகள் இடிஞ்சிருக்குங்கிற முறையான கணக்கெடுப்பை எடுத்து எங்களுடைய அறங்காவலரிடம் முதலில் நாங்கள் சமர்ப்பிக்கணும். அதன் பிறகு ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் வந்து வீடுகளை மறுகட்டமைப்பு செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம்.
ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நிவாரண நிதி, மத்திய அரசாங்கத்திலேருந்து நிவாரண நிதி வந்து ஓர வஞ்சனையோட தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு தமிழக அரசு வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதாவது மத்திய அரசாங்கம் வந்து பிற மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம், அதாவது ஒரு மாதிரி பேரிடர் காலத்தில் கொடுக்குற முக்கியத்துவத்தை தமிழ்நாட்டுக்கு காட்டலை அப்படிங்கிற வலியுறுத்துறாங்க. இங்கே தமிழ்நாட்டு பாஜக மாநில தலைவர் பார்த்தீங்கன்னா, இல்லை நாங்கள் எல்லாமே கொடுத்துட்டோம், கிட்டத்தட்ட 8 ஹெலிகாப்டர் கொடுத்துருக்குறோம், எல்லா பேரிடர் மீட்பு குழுவும் கொடுத்துருக்குறோம், அவ்வளோ இருக்கிற இராணுவ இது எல்லாமே துணை ராணுவம் எல்லாமே இருக்குன்னு சொல்லி களத்தில் நிற்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு தன்னார்வல தொண்டர், ஒரு பொதுமக்களாக இருந்து நீங்கள் வந்து உங்கள் நடுநிலையாக இருந்து நீங்கள் என்ன பார்க்குறீங்க, எது உண்மை?
அரசியல் சார்ந்து நாம் வந்து கருத்து சொல்வது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எங்களுடைய அறங்காவலர் அவர்களும் அதை தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் தன்னார்வ ஆர்வலராக என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறதால நான் என்ன சொல்ல வரேன்னா, மத்திய அரசாங்கம் வந்து அதனுடைய பணியை அது செய்கிறது, மாநில அரசாங்கம் அதனுடைய பணியை அது செய்கிறது. இருவரும் ஒருவரை ஒருவர் குறை சொல்வதை விட்டுவிட்டு இருவரும் மக்களுக்காக என்ன பணிகளை நாம் செய்ய வேண்டும், ஒற்றுமையாக என்ன வேலை செய்யலாம். மத்திய அரசின் குறைகளை சொல்லுவதை விட மத்திய அரசின் நிறைகளை மக்களிடம் கொண்டு போக வேண்டியது ஒரு மாநில அரசின் கடமையாக நான் நினைக்கிறேன். மாநில அரசின் குறைகளை சொல்லுவதை விட மாநில அரசினுடைய நிறைகளை மக்களிடம் கொண்டு போவதும் ஒரு மத்திய அரசின் கடமையாக நான் எனக்கு தனிப்பட்ட முறையில் அதை நான் நினைக்கிறேன். ஏன்னா மக்கள்கிட்ட, பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போயிட்டு அவங்க செய்யலை இவங்க செய்யலைன்னு ஒரு வெறுப்புணர்வை தூண்டுவதை விட நம்மால் ஆனதை இணைந்து செய்வதே சிறந்தது. அதுதான் மக்களுக்கு பயன்படும் என்று எங்களுடைய தமிழ் சேவா சங்கம் நினைப்பதாக நான் கருதுகிறேன்.
ரொம்ப நன்றிங்க. உங்கள் நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள். இன்னும் பல இடத்துக்கு நீங்கள் சென்று மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி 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 நன்றி.